தனிநாடு கேட்ட நாங்கள் சமஸ்தி பற்றி கதைத்த நாங்கள் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் ஒரு மாவீரத்தின உரையிலே அவர் மிக தெளிவாக சொல்லி இருந்தார் என்னுடைய நீதிமன்ற முறைமைகளுக்குள்ளேயோ தமிழர்களுக்கான நீதியும் இல்லை தீர்வு இல்லை என்பதை கலங்காதவர்கள் கூட ஒரு தானை தலைவனை விட்டோமே என்று கலங்கிய வேலை அது தேசத்திலே சிங்கத்தின் குகைக்குள் இருந்து தமிழ் தேசத்தினுடைய அபிலாஷைகளை உரிமைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் ஐந்து ஒன்று இரண்டாயிரம் பூ பூவொன்று நீரின்றி வாடியது பூகம்பம் வெள்ளவத்தையில் ஆடியது பூவொன்று நீரின்றி வாடியது பூகம்பம் வெள்ளவத்தையில் ஆடியது சாவொன்று சாதனையை நாடியது நம் தமிழ் தேசம் கண்ணீரில் மூழ்கியது சாவொன்று சாதனையை நாடியது நம் தமிழ் தேசம் கண்ணீரில் மூழ்கியது வெள்ளவத்தையிலே ராமகிருஷ்ண மிஷன் வீதி வளாகத்திலே கருத்த நிற காரிலே நடு நண்பகலிலே ஒரு கருத்த உருவம் பட்ட பகலில் நட்ட நடு வீதியில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்த புண்ணம்பலங்களுக்கு எதிராக காலத்துக்கு காலம் ஏகாதிபத்தியமும் ஏகாதிபத்தியத்தினுடைய முகவர்களும் கட்டாத கதைகள் இல்லை ஜிஜி பொன்னம்பலம் அவர்களினுடைய காலத்திலே அவர் அளிக்காத வாக்கை அளித்ததாக மலையக தமிழ் மக்களினுடைய வாக்குரிமையை பறைப்பதற்கு அவர் அழிக்காத வாக்கை அளித்ததாக ஒரு புனைகதை பரப்பப்பட்டது அந்த புனை கதை பொய்யென்பதை பேரன் பாராளுமன்றத்திற்கு சென்று ஹன்சாட்டை எடுத்து நிரூபித்திருக்கிறார் பல தசாப்தங்களுக்கு பிறகு அந்த காலத்திலே நின்றிருப்பது போல முக கிடையாது சமூக ஊடகங்கள் கிடையாது ஒன்று இரண்டு அச்சு ஊடகங்கள் இருந்த காலம் அது அந்த அச்சு ஊடகங்களிலே ஒன்று இரண்டு பொய்யான செய்திகளை பரப்பிவிட்டால் அதை முழு உலகமும் ஒட்டுமொத்த தமிழினமும் உண்மை என்று நம்பிய காலம் அது அந்த காலத்தில் இருந்து விலை போகாத பொன்னம்பலங்களுக்கு எதிராக பல புனைகதைகள் பரப்பப்பட்டது கால பெருவெளியில் சிங்கள தேசத்திலே குகைக்குள் இருந்து தமிழ் தேசத்தினுடைய அபிலாஷைகளை உரிமைய ஒரு புலியாக இருந்தவர் குமார் பொன்னம்பலம் அவருடைய உருமல்கள் தமிழ் தேசத்தினுடைய நியாயங்களை அபிலாஷைகளை பிரதிபலித்துக் கொண்டிருந்தது விலை போகாது கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருந்தது அப்பொழுதும் ஏகாதிபத்தியமும் ஏகாதிபத்தியத்தினுடைய முகவர்களும் பல கேள்விகளை எழுப்பினார்கள் இவர் என்னென்று கொழும்பிலே இருந்து இப்படி கதைக்கிறார் இவரை மட்டும் அவ்வாறு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இவரால் எப்படி கதைக்க முடிகிறது என்று அன்றும் பல புனை கதைகள் பரப்பப்பட்டன தமிழினம் தவறவிட்ட ஒரு தலைவனாக குமார் பொன்னம்பலத்தை ஏகாதிபத்தியமும் ஏகாதிபத்தியத்தினுடைய முகவர்களும் காட்டுவதிலே குறியாக இருந்தார்கள் இது ஒன்று இரண்டாயிரத்தில் விழுந்த சூடு குமார் பொன்னம்பலமையாவின் மீது மட்டும் விழவில்லை இந்த புனை கதைகளை பரப்பிய முகவர்கள் மீதும் விழுந்தது அதைத் தொடர்ந்து தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் குமார் பொன்னம்பலம் ஐயாவிற்கு மனிதர் என்ற அந்த பட்டத்தை வழங்கி கௌரவித்த பொழுது அத்தனை தமிழினமும் தான் விட்ட வரலாற்று தவறை எண்ணி கூணி குறுகினார்கள் அப்பொழுதுதான் குமார் பொன்னம்பலத்தை பற்றி இன்னும் இன்னும் தமிழினம் தேட வழி கெட்டது கலங்காதவர்கள் கூட ஒரு தானை தலைவனை தவறவிட்டோமே என்று கலங்கிய வேலை அது மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களை நான் இரண்டு கூணங்களிலே பார்க்கின்றேன் ஒன்று ஒரு அரசியல்வாதியாக அடுத்து ஒரு சட்டத்தரணியாக குமார் பொன்னம்பலம் ஐயாவில் நான் மெய் சிலிர்த்த விடயம் பலரும் அதிகார பங்கேடு என்பதிலும் அதிகார பரவலாக்கம் என்பதிலும் குழம்புகிறார்கள் தனிநாடு கேட்ட நாங்கள் சமஸ்டி வெற்றி கதைத்த நாங்கள் இன்று சமஸ்டி தன்மை என்று கதைக்க வழிகிட்டு இருக்கோம் அவலம் குமார் பொன்னம்பலம் ஐயா மறைந்த இருபத்தைந்தாவது ஆண்டிலே சமஸ்டி தன்மை என்று ஒரு புது உரையாடல் நடைபெற ஆரம்பித்திருக்கிறது இந்த அவலமான சூழலில குமார் பொன்னம்பலம் ஐயாவினுடைய வாழ்க்கை பாடங்களை நாங்கள் படிக்க வேண்டும் அதை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் அவர் அதிகார பங்கீடு வேறு அதிகார பரவலாக்கம் வேறு என்பதிலே தெளிவான சிந்தனை கொண்டிருந்தார் தமிழ் மக்களாகிய நாங்கள் கேட்பது அதிகார பங்கீடே தவிர அதிகார பரவலாக்கம் அல்ல என்பதை ஆணித்தரமாக உரைத்தார் தமிழ்த் தேசத்தில் மாத்திரம் அல்ல சிங்கத்தினுடைய ஜனாதிபதி விடுகின்ற தவறு என்னவென்றால் தாங்கள் படித்த கோட்பாடுகளுக்குள்ளே தாங்கள் படித்த சித்தாந்தத்துக்குள்ளே தாங்கள் படித்த இலங்கையினுடைய ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்புக்குள்ளே தமிழினத்தினுடைய தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் ஐயா அந்த தவறை இழைக்கவில்லை அவருக்கு மிக தெளிவாக தெரிந்திருந்தது சட்ட திட்டங்களுக்குள்ளேயோ அல்லது தான் படித்த இலங்கையினுடைய அரசியல் காப்புக்குள்ளேயோ அல்லது தான் தொழில் புரிந்து கொண்டிருக்கின்ற இலங்கையினுடைய நீதிமன்ற உரைமைகளுக்குள்ளேயோ தமிழர்களுக்கான நீதியும் இல்லை சம்பந்தம் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டிருந்தார் அவர் தனது சட்டத்தரணி தொழிலையும் அரசியல்வாதி என்கின்ற கடமையையும் போட்டு குழப்பிக் கொள்ளவில்லை அதனால் இன்றைக்கும் குமார் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் நிலைபெற்றிருக்க அவரை நாங்கள் நினைவுகூர்ந்து கூர்ந்து கொண்டிருக்கின்றோம் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய ஒரு மாவீரத்தின உடையிலே அவர் மிக தெளிவாக சொல்லி இருந்தார் இலங்கையினுடைய ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை தேடுவது என்பது இருட்டறைக்குள்ளே கருத்த பூனையை தேடுவதை போன்றது நாங்கள் எப்படித்தான் தேடினாலும் கிடைக்காது இருட்டறைக்குள்ளே கருத்த பூனையை கண்டுபிடிக்கலாம் இல்ல அதுதான் இலங்கையினுடைய ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறதே அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே தமிழர்களுக்கான தீர்வு இல்லை அது தேடினாலும் கிடையாது என்று குமார் ஐயா அவர்கள் மிக ஆணித்தரமாக உணர்ந்து தனது வழித்தடத்திலே தடம் பதித்து நடந்திருந்தார் சட்டத்தரணியாக அவர் மெய்சிலிருக்க வைத்த ஒரு சட்டத்தரணி ஆயிரக்கணக்கான பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட எங்களுடைய இளைஞர்களை ஒரு சதம் கூட வாங்காது வழக்காடி ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர் உரிமை கோரியிருக்கவில்லை தனது தொழிலின் நிமித்தம் சட்ட கடமையின் நிமித்தம் இலங்கையினுடைய நீதிமன்ற படிகளுக்குள்ளும் சட்ட தொழில் ரீதியான ஒரு சட்டத்தரணியாக அவர் இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த புத்தகங்களுக்குள் இலங்கையினுடைய கோட்பாடுகளுக்கு நிற்கின்றார் ஏனைய அரசியல் தலைமைத்துவங்களிடம் இருந்து தனித்துவமாக இருக்கின்றார் படுகொலையும் ஐயாவினுடைய அவலமான முடிவும் ஈழ தமிழினத்தினுடைய நீதி கோரலோடும் பொறுப்பு கூறலோடும் அவலங்களோடும் கச்சிதமாக பொருந்துகிறார் ஐயாவினுடைய மரணத்திற்கும் படுகொலைக்கும் இச்சை வரை நீதி கிடைக்கவில்லை எங்களுடைய கடத்தப்பட்ட உறவுகளுக்கும் சட்டத்தை மீறி படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி உறவுகளுக்கும் இச்சை வரை நீதி கிடைக்கவில்லை ஐயாவினுடைய படுகொலையும் தமிழ் தேசத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட விடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாகத்தான் காணப்படுகின்றது பார்க்கப்பட வேண்டும் அந்த வகையில் ஈழத்தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட கட்டவிழ்த்து விடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கும் அவலங்களுக்கும் என்று ஒரு விசாரணை வாயிலாக நீதி கிடைக்கின்றதோ அன்றுதான் குமார் பொன்னம்பலம் ஐயாவினுடைய ஆத்மா சாந்தியடையும் அந்த பணியை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தொண்டர்களாக நாங்கள் இறுதி வரை விலை போகாது சலுகைகளுக்கோ பதவிகளுக்கோ விலை போகாது அந்த புனிதமான பணியை தொடருவோம் என்ற அந்த செய்தியை குமார் பொன்னம்பலம் ஐயாவினுடைய பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து இந்த வாய்ப்பை வழங்கி எனக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்